அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் பத்தொன்பதாம் தேதி, அதாவது இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் வெள்ளிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது? நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம்னு நினைக்கக்கூடிய சிம்மத்திற்கு என்னைக்காவது நல்லது நடந்திருக்கா? ஏமா நீ தான் தினமும் வீடியோ போடுறிய, பாசிட்டிவாவே பேசுறியே, எனக்கு தான் ஒண்ணுமே நடக்கலையே. ஒண்ணுமே நடக்கல தானே, தப்பா எதுவும் நடக்கல தானே? இல்லைங்க, எல்லாருக்கும் நம்ம சொல்லக்கூடியது பொது பலன்கள். சிம்ம ராசி, சிம்ம ராசியில கூடிய நட்சத்திரங்களுக்கு பொது பலன்களை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்படி தனிப்பட்ட பிறப்பு ஜாதகம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை வந்து பார்த்தோம்னா தான் நாங்க வந்து இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன நடக்கும், இந்த பேச்சு வருது, இதனால உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத கணிச்சு கரெக்டா சொல்ல முடியும். புரியுதுங்களா? ஏன்னா அந்த நவகிரகனுடைய அமைப்புங்கிறது உங்க கட்டத்துல எங்கெங்க இருக்காங்கிறத பார்த்து சொல்ல முடியும். ஸோ சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க நல்லவங்க, உங்களுக்கு நடக்கிறதெல்லாம் நல்லதாவே தான் நடக்கும், வருத்தப்பட வேணாம். பட் இந்த நாள்ல இந்தந்த விஷயங்கள்லாம் நடக்கும், பார்த்து கொஞ்சம் சூதானமா இருந்துக்கோங்கிறத நம்ம தினமும் வீடியோ பதிவா பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரிங்க, சிம்மம். ஆனா ஒரு நாளுங்க நீங்க சொல்றது நல்லதோ கெட்டதோங்க காது கொடுத்து கேட்பாங்க. ஏன் சிம்ம ராசிக்காரங்க யாரா இருந்தாலும் சரி, பகையாளியவே இருந்தாலும் சரிங்க, அவங்கள வந்து பேச வச்சுட்டு அவருடைய கருத்துக்களுக்கு வந்துட்டு காது கொடுத்து தெளிவா கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இவங்களுடைய கருத்தை பேச ஆரம்பிப்பாங்க. எல்லாருக்கும் மரியாதை கொடுப்பீங்க, எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைப்பீங்க. ஒருத்தன் வந்து இன்னைக்கு உங்க வந்து கத்தியால குத்திட்டானா கூட பரவாயில்லைங்க, டேய் நானே ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கிறேன், இப்ப என்ன இப்ப குத்துறதுனால உனக்கு என்ன நடந்துட போகுது, போடா டே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொருகின கத்தியை கூட தூக்கி போட்டு போகக்கூடிய வலியின் வேதனையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மறுத்து போயிடுச்சு. குத்துனியா நீ சொன்னாதான் எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கையை தான் நமக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ இப்படி நாளும் பொழுதும் கடந்து போகுது. கடவுள் துணை இருக்காருங்கன்ற நம்பிக்கையில நம்மளும் இன்னைக்கு இதை செய்யணும், இன்னைக்கு இதை செய்யக்கூடாதுன்ற ஒரு திட்டமிடுதலோட தான் வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கோம். ஏன்னா சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் எங்கேயாச்சும் தப்பு நடந்துருமா, நம்ம தப்பு பண்ணாக்க நமக்கு பாதிப்பு வந்தா பரவாயில்ல, நம்மை சார்ந்தவங்களுக்கு யாராவது பாதிப்பு வந்துருமா, இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் பயந்து பயந்து தான் வாழ்க்கையை நகர்த்திக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இப்படிப்பட்ட நல்ல உள்ளம் படைத்த சிம்மத்திற்கு பார்க்கறதுக்கு சும்மா அப்படி கட்டு மஸ்தா இருப்பீங்க. பெண்களா இருக்கட்டும் ஆண்களா இருக்கட்டும், உங்களை பார்த்தா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிச் லுக் இருக்குங்க. சிம்மம் அப்படின்னாவே இன்னொரு விஷயம் என்னன்னா, தன்னை சார்ந்தவங்களுக்கெல்லாம் தைரியம் சொல்லுவீங்க, ஆளுமை திறன் இருக்கும். பெரும்பாலான அரசாங்க உத்தியோகம் மற்றும் அரசு சார்ந்த செயல்பாடுகள்ல சிம்மம் தான் வந்துட்டு அங்க உட்காந்துருப்பீங்க. அதே மாதிரி அரசியல்ல சிம்ம ராசிகள் இருந்தா நீங்க மத்தவங்களுக்கு சிம்ம சொப்பனமா தான் வலம் வருவீங்க.
இப்படி இருக்கக்கூடிய நிலையில இந்த நாள் சிம்மத்துக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது? வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே ரொம்ப மங்களகரமான நாள். இது வந்து சிம்ம ராசி மட்டும் இல்லை, எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, இப்போ சண்டேனாவே நம்ம ரெஸ்ட் எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கோயிலுக்கு போகணும்னு சொல்லி யோசிச்சா அந்த வாரம் முழுக்க போகலனாலே பரவாயில்ல, வெள்ளி செவ்வாய்க்கிழமை போயிட்டு வரலாம்னு யோசிப்போம். அது வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே ஏதாவது அம்மன் ஆலயத்துக்கு போயிட்டு வரதுக்கு தான் மேக்சிமம் ட்ரை பண்ணுவோம். ஏன்னா வெள்ளி செவ்வாங்கிறது அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த நாளுங்க. இது அம்மன் வழிபாடுங்கிறது பொதுவா. ஆனா சகல சௌபாகியமும் உங்களுக்கு கிடைக்கணும்னா வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்தீங்கன்னா, தெய்வத்தை வழிபாடு செய்யறதுக்கு நாளும் கிழமையும் கிடையாதுங்க. ஆனா நீங்க தினமும் வழிபாடு செய்யறதையும் இந்த வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்யறதையும் ஒப்பிட்டு பார்த்தோம்னாக்கா வெள்ளிக்கிழமை வழிபாடு கொஞ்சம் புனிதம் நிறைந்ததா கருதப்படுது. சரிங்க, இப்போ இந்த நாள்ல நீங்க ஒரு செயலை தொடங்குறீங்க அப்படின்னாக்கா அது வெற்றிகரமாகவே அமையும். நல்லதொரு தொடக்கத்திற்கு உகந்த கிழமையா அந்த வெள்ளிக்கிழமையை நீங்க பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி செல்வத்திற்கு உரிய மகாலட்சுமிய இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமைகள் தொடர்ந்து நீங்க வழிபாடு செய்தீங்கன்னா வீட்டுல செல்வ வளம் அதிகமாகும். இந்த வெள்ளிக்கிழமையில பெருமாள் கோயில உள்ள தாயாருக்கு அபிஷேகத்துக்கு தேவையான பசும்பாலை நீங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா, அதே மாதிரி பச்சை வளையலை தாயாருக்கு அணிவித்து வழிபாடு செய்ய செல்வம் பெருகும். குறிப்பா அந்த வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில மகாலட்சுமிக்கு அஷ்டோத்திரம் சொல்லி செந்தாமரை இதழ்களை அர்ச்சனை செய்ய தன லாபம் கிடைக்கும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில மாலை நேரத்துல பசுவிற்கு உணவளிக்க செல்வம் சேரும். இது எல்லாத்துக்கும் மேல இந்த மாலை வேளையில சாம்பிராணி கொண்டு வீடு முழுக்க தீப தூப ஆராதனை காட்டிட்டோம் அப்படின்னா துர்சக்திகள் ஏதாவது வீட்டுல இருந்தாலும் சரி அது வந்து விலகி ஓடும், தெய்வ சக்தி அதிகமாகும். இதனால நம்ம வீட்டுல கூடிய எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்க புத்துணர்ச்சி உண்டாகும். இதை தாண்டி இந்த வெள்ளிக்கிழமையில இந்த விஷயங்களை தாண்டி ஒரு பொருளை நீங்க வந்து கடையில வாங்குவதனால செல்வ செழிப்பு மேலோங்குன்னு சொன்னா நம்ப முடியுதுங்களா? கட்டாயம் நீங்க நம்பிதான் ஆகணும். ஏன்னா கல்லுப்பு லக்ஷ்மி தாயாருடைய அம்சமாக விளங்கக்கூடிய அந்த கல்லுப்பை நாம வெள்ளிக்கிழமையில வாங்கிட்டு வந்தோம்னா இரட்டிப்பு பலன் கிடைக்கிறதோட நமது வீட்லயுமே லக்ஷ்மி கடாட்சம் எப்பவுமே நிறைஞ்சிருக்கும். சோ இந்த வெள்ளிக்கிழமை வழிபாடு உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களையுமே அருளிட்டுங்க. சரிம்மா, இந்த நாளிற்கான பலன்களை பார்க்கலாமா? சிம்ம ராசி அன்பர்களே, காரியங்கள்ல அனுகூலம் உண்டாகும். தந்தை வழியில ஆதாயம் கிடைக்கிறதோட செலவும் இருக்கும். ஸோ குடும்பத்துக்கு செலவு பண்றது சிம்மத்துக்கு பெருசா வந்துட்டு பாதிப்புலாம் கிடையாது. அதே மாதிரி வாழ்க்கை துணை வழியில ஆதாயம் கிடைக்கும். அதே மாதிரி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வீட்டுல உங்களுக்கு ஒத்துழைப்பு அதிகமாகும். உடைய பொறுப்புகளின் காரணமா கொஞ்சம் உடல் அசதி உண்டாகும். உறவுக்காரங்க கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கி சுமூகமான உறவு ஏற்படும். நண்பர்களால உதவி உண்டு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்களும் சரி பெண்களும் சரி பழைய பாக்கிகள் வசூலாகும். மேலும் இந்த நாள்ல மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யறதோட சிவபெருமானையும் சேர்த்து வழிபாடு செய்யுங்க. இந்த நாள் வெற்றியை கொடுக்கும்.
மேலும் இன்னைக்கு சிம்ம ராசிக்கு புதிதா பொன் பொருள் வாங்குறதுக்கான யோகம் இருக்கு. அதே மாதிரி கமிஷன் வியாபாரத்துல இருக்கிறவங்க, அது வந்து காய்கறி வியாபாரத்துலயும் கமிஷன் வாங்கினாலும் சரிங்க, இல்ல பெரிய பெரிய பிசினஸ் பண்ணி கொடுத்தாலும் சரி, வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் லாபம் அப்படிங்கிறது உயர்வா கிடைக்கும். ஓகேங்களா? அது வந்து உங்களுடைய உயர்வுங்கிறது இன்னைக்கு உங்க உறவுக்காரங்களா உங்களை பார்த்தா ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நல்ல லாபத்தை பார்க்கக்கூடிய நாளா இருக்க போகுது. அதே மாதிரி நெருக்கடியான கடன்களை சுத்தமா அடைச்சிட்டு பெருமூச்சு விடுவீங்க. மத்தவங்களுக்கு உதவி செய்து மரியாதையை உயர்த்தி கொள்வீங்க. பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த அந்த இழுபறி நிலை ஒரு முடிவுக்கு வரும். அடுத்தா நீண்ட நாட்களாக நீங்க ஆசை வச்சிட்டு இருந்த ஒண்ணு நிறைவேற போகுது. பெற்றோர்கிட்ட ஒத்துழைப்பு அதிகமாகும். வெளி வட்டாரத்துல புதிய அனுபவம் கிடைக்கும். பழைய கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள்ள வரும். கல்யாண முயற்சிகள் பலித்தமாகும். வியாபாரத்தை பெருக்குவீங்க. உத்தியோகத்துல உங்களுடைய நிர்வாக திறமை அப்படிங்கிறது வெளிப்பட போகுது. ஒட்டு மொத்தமா இந்த நாள் அப்படிங்கிறது லாபம் பெருகக்கூடிய நாளா இருக்கு. அதே மாதிரி விற்க முடியாத காலி மணியை தேடி வாடிக்கையாளர்கள் வருவாங்க. குடும்பத்துல சுப செலவுகள் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கு. பண பொறுப்புகளை கையாளும் போது கவனமா இருக்கணும். இன்னைக்கும் சரி என்னைக்கும் சரி சிம்ம ராசிக்காரங்களே பண விஷயத்துல பொறுப்பா நடந்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு புதிய நிறுவனங்கள்ல வேலை கிடைக்கும். உத்தியோகம் உங்களுடைய விருப்பப்படியே திருப்திகரமா செல்லும். அலுவலகத்துல நிறுத்தி வைக்கப்பட்ட உங்களுடைய சலுகைகள் அப்படிங்கிறது மீண்டும் கிடைக்கும். புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். குடும்பத்தை பிரிஞ்சு வெளியூர்ல இருக்கிறவங்க சொந்த ஊருக்கு மாற்றலாகி வருவீங்க. வியாபாரம் சீரா இருக்குங்க. சொல்லப்போனா வியாபாரம் அப்படிங்கிறது புதிய கிளைகளை தரக்கூடிய யோகம் இருக்கு. தந்தை சொல்லுக்கு செவி சாய்ப்பது நலம் கொடுக்கும். அதே மாதிரி சொந்தமா பிளாட் வாங்குறது, நிலம் வாங்குறது, இந்த மாதிரியான உங்களுடைய ஆசைகள் எல்லாமே கூடி வரப்போகுது. பழைய கடன்கள் அடைக்கப்படும். சரியான வேலையில இல்லாதவங்களுக்கு நல்ல நிறுவனத்திலுமே வேலை கிடைக்கும். அதே மாதிரி மனக்குழப்பங்கள், சங்கடங்கள் எல்லாமே விலகி இறைவனை வழிபட்டு காரியத்தை துவங்குவதனால இந்த நாள் இன்னும் சிறப்பான நாளாக அமையப்பெறும். அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு செல்ல திட்டமிடுவீங்க. அதற்கு உண்டான யோகம் இருக்கு. அடுத்தா புதுமண தம்பதிகள் வந்து வெளியூர் பயணம் மேற்கொள்வீங்க. புதிய தொழில் தொடங்குறதுக்கான ஏதாவது எண்ணங்கள் வச்சிருந்தீங்கன்னாக்கா அதற்கான வாய்ப்புகளுமே அமையும். கர்ப்பிணி பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல ரொம்ப கவனமா இருக்கணுங்க. அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட உங்களுக்கு இருந்த அந்த சங்கடங்கள் சமாதானம் ஆகுது. அதே மாதிரி உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ வசதியான இடத்துல இருந்து நல்ல சம்பந்தம் கூடி வரும். மாணவர்களுக்கு பள்ளி கல்லூரிகள்ல அதிக முயற்சியின் பேர்ல இடம் கிடைக்கும். அக்கம் பக்கம் இருக்கவங்க கிட்ட அளவாக பேசி பழகிக்கோங்க. உத்தியோகத்துல நிறை குறைகள் இருக்கும், அதை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. பெரிய மனிதர்களுடைய உங்களுக்கு நட்பு கிடைக்கும். உயர் பதவியில இருக்கவங்க கிட்ட நட்பு கிடைக்கும், ஆதரவு கிடைக்கும். அதே மாதிரி சிம்ம ராசி பெண்களுக்கும் சரிங்க ஆண்களுக்கும் சரி ஒரு விஷயம் என்னன்னாக்கா உங்களுடைய மாமனார் உடல்நிலை பாதிக்கிறதுக்கு இன்னைக்கு வாய்ப்பு இருக்கு. சோ ஒட்டுமொத்தமா இன்னைக்கு சிம்ம ராசிக்காரங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல அக்கறை வச்சுக்கோங்க. எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு எல்லாருடைய எதிர்பார்ப்பு என்ன இருக்குது, இன்னைக்கு பணவரவு எப்படி இருக்கும்? பணவரவு திருப்திகரமா இருக்கும். கூட போறவங்க உங்களுடைய நலன்ல அக்கறை காட்டுவாங்க. அதே மாதிரி ரொம்ப நாளா நீங்க பார்க்க நினைச்ச ஒருத்தர் உங்களை தேடி வருவாரு. அடுத்த வியாபாரம் உத்தியோகம் அப்படிங்கிறது சிறப்பா இருக்குதுங்க. முன்கோபத்தை கட்டுப்படுத்திக்கோங்க. உயர்வதற்கான வழியை யோசிங்க. இன்னைக்கு வந்து உங்க பிள்ளைகள் எல்லாமே பொறுப்புணர்ந்து செயல்படுவாங்க. தெய்வ ஈடுபாடு கூடுங்க. வியாபாரத்துல லாபம் உண்டு. அலுவலகத்துல அமைதி காத்துக்கோங்க. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் மனக்கசப்பு நீங்குது. அதே மாதிரி நீங்க மத்தவங்க கிட்ட வாங்கியிருந்த அந்த கைமாத்து பணம் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்க தந்துருவீங்க. அலுவலக ரீதியா ஒரு சிலர் வந்து வெளியூர் பயணம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஒட்டுமொத்தமா இன்னைக்கு திட்டமிட்ட வேலைகள் எல்லாமே நினைச்ச மாதிரி நடத்தி முடிச்சுப்பீங்க. அதே மாதிரி மனதுல இருந்து வந்த கவலைகள் குறையுது. பெற்றோர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. வெளி வட்டாரத்துல மதிப்பு உயருது. நெருக்கமானவருடைய தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. எதிர்பாராத சிலருடைய சந்திப்பு உண்டாகுது. வியாபாரத்துல லாபம் கிடைக்குது. உயர் அதிகாரிகிட்ட முக்கியத்துவம் ஏற்படுது. சமூக பணிகள்ல மேன்மை உண்டாகுது. ஒட்டுமொத்தமா இந்த நாள் எல்லா வகைகளிலுமே சாதகம், வெற்றி, அதிர்ஷ்டம் உங்களுக்கான நாளாதான் அமைப்பெற்றிருக்கு. குறிப்பா இன்னைக்கு வந்து உங்களுக்கு அசதிகள் விலக்கூடிய நாளாவும் இருக்கு. அடுத்தா குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு சிறப்பான நாளுங்க. பொன் பொருள் சேரும், நினைச்சதெல்லாம் நடக்கும். குடும்பத்திலையும் சரி, கணவர் வகையிலையும் சரி ஆதரவு பெருகும். எல்லாருக்கும் கிட்ட அன்பா நடந்துப்பாங்க. உடைய முக்கியத்துவத்தை வந்து உங்களுக்கே உணர்த்துவாங்க. அதே மாதிரி வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிட சூழல் ரொம்ப சிறப்பா இருக்கும். என்னடா இது அப்படின்ற மாதிரி நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு பணியிட சூழல்ல நீங்க எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், நீங்க விரும்பி எடுத்த இடமாற்றத்துக்கான வேலை நடக்கும். அடுத்த சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு வேற லெவலுங்க இன்னைக்கு தொழில் நல்ல வளர்ச்சியாகும். உங்களுடைய எதிரிகள்லாம் உங்களை சமாளிக்க முடியாம ஒதுங்கி நிற்பாங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்குமே இந்த நாள் ரொம்ப சிறப்பான நாளுங்க. மேலிடத்துல உங்களுக்கான மதிப்பு மரியாதை உயரும். எல்லார்கிட்டயுமே உங்களுக்கு ஆதரவு பெருகும். அடுத்ததான் விவசாய பணிகள் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு விவசாய பணி சிறக்கும், லாபம் கூடும். ஆஹ் அதே மாதிரி விளைச்சல் அப்படிங்கிறது ஒரு படி மேலேயே கிடைக்கும். அடுத்ததான் கால்நடை வியாபாரத்துல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு, கால்நடையால வாழ்க்கையை நடத்தக்கூடியவங்களுக்கு இந்த நாள் சிறப்பான நாளுங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் மூன்று. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்க இளம் மஞ்சள் நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். இந்த மூன்று பேரும் சேர்ந்தன பொதுவாக நம்ம சிம்மராசின்னு சொல்லுவோம். அந்த வகையில மகம் நட்சத்திரம் இன்னைக்கு வந்து உங்க கவலைகள் எல்லாமே மறையக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. அதே போல உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே இன்னைக்கு நிறைவேறும். உங்களுடைய அணுகுமுறையால வருமானத்துல ஏற்படுத்த தடைகள் விலகுது. மேலும் நீங்க என்னதான் சாதகமா இருந்தாலும் வீண் அலைச்சல்களை தவிர்க்கிறது உங்க கையில தான் இருக்கு. அடுத்த பூரம் நட்சத்திரம். தாய்மாமன் வழியில உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படுதுங்க. எதிர்பார்த்த வரவு இருக்கும். திட்டமிட்டிருந்த வேலைகள் நடத்தி முடிப்பீங்க. மேலும் ஒரு வரியில சொன்னாக்க இந்த நாள் உங்களுக்கு தேவைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய நாளா இருக்கு. அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் மேன்மையை உண்டாக்கக்கூடிய நாளா இருக்கு. முயற்சியால முன்னேற்றம் காண போறீங்க. உடல் நிலையில இருந்து வந்த பாதிப்புகள் விலகுது. வாழ்க்கை துணையாலுமே ஆதாயம் உண்டாகுது. எப்படி பார்த்தாலும் சரி இந்த நாள் நூத்துக்கு நூறு சதவீதம் ரொம்ப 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 சிறப்பான நாளா அமைஞ்சிருக்கு. இந்த நாள் முழுக்கவே உங்களுக்கு இந்த சீரும் சிறப்பும் தொடர்ந்து இருக்கணும்னு நினைச்சுனாக்கா மகாலட்சுமி தாயுடைய வழிபாடும் அதே மாதிரி சிவபெருமானுடைய வழிபாடும் உங்களுக்கு ஈடு இணையில்லாத மகிழ்ச்சிக்கும் மன நிறைவிற்கும் வழிவகுக்கும். வாழ்த்துக்கள்ங்க. இந்த வீடியோ பத்தி பிடிச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கிறக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி இருக்கக்கூடிய எல்லா நாட்களுமே உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைய அந்த தெய்வங்கள் துணை வரட்டும். நன்றிங்க.